இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் ரோஹிணி நித்ரையான பிறகு போனை எடுத்து உண்மையிலேயே ஆம்பளை கூட தான் கதைக்கிறாளா என்று பார்க்கிறார். அந்த நேரம் பார்த்து ரோஹிணி நித்ரையால் எழும்பி மனோஜுக்கு என் மேலே சந்தேகம் வந்துட்டு என நினைத்து சந்தோஷப்படுகிறார். மறுநாள் விஜயா வீட்டுக்கு நீத்து வந்து நிற்கிறார். அதை பார்த்த வீட்டில் இருந்த எல்லாரும் ஷோக் ஆகுறாங்க. இதனை அடுத்து நீத்து வந்து ரவி நிற்கிறாரா அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை பார்த்து கேட்கிறார். பிறகு ஸ்ருதி எதுக்கு அவரை வந்து கூப்பிடணும்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து நீத்துவை பார்த்து விஜயா வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு நீத்து நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிக்கொண்டே விஜயாவிட காலில் விழுகிறார். அதை பார்த்த ஸ்ருதி இவங்க எதுக்கு அத்தையோட காலில் விழுறாங்கன்னு சொல்லி யோசிக்கிறார். மேலும் எதுக்கு வந்த நீங்க என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீத்துவை பார்த்து கேட்கிறார். இதனை அடுத்து நீத்து ரவியை பார்த்து புதுசாக ரெஸ்டாரண்ட் திறக்க போறேன்னு சொல்கிறார். மேலும் அந்த ரெஸ்டாரண்ட்ல ரவியை ஒர்க்கிங் பார்ட்னராக வந்து சேர்த்து கொள்ள போறேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஸ்ருதி ரவி கிட்ட போய் பார்த்தியா, நான் அன்னைக்கு பேசினபடியால தான் நீத்து இப்படி வந்து ஒரு முடிவு எடுக்கிறா அப்படின்னு சொல்கிறார். பிறகு விஜயா புதுசாக ரெஸ்டாரண்ட் திறக்கிறேன்னு சொன்னால் நிறைய காசு முடியும், உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு நீத்துவை பார்த்து கேட்கிறார். அதற்கு நீத்து எங்கட அப்பா ரெஸ்டாரண்ட் திறக்கிறதுக்காகவே இருபது கோடி தந்திருக்கார் என்று சொல்கிறார். அதை கேட்ட விஜயா நிஜமான பணக்காரர் என்று சொன்னால் சும்மாவான்னு சொல்லி யோசிக்கிறார். மேலும் ஸ்ருதி பணக்கார வீட்டு பொண்ணு இந்த பார்லர்காரியை வந்து கழட்டி விட்டுட்டு என் மனோஜுக்கு வந்து நீத்துவை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். பிறகு வந்து அதை யோசிச்சு பார்த்து சந்தோஷப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.